நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சத்துணவு திட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி மூணு பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது, ஒரு இன்டர்வியூ மட்டும் தான் உங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் சொந்த நியரஸ்ட்டில் லோக்கலில் தான் உங்களுக்கு இந்த வேலை. இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் நீங்கள் இது வந்து கொடுக்கணும். நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வீடியோ வந்து போடுறோம். நீங்கள் நல்லா படித்து தெரிஞ்சுட்டு தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை தயவுசெய்து காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு போய் அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு போய் அட்டன் பண்ணுங்க. யாரையும் நம்பி பணம் கட்டி ஏமாற வேண்டாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். யாராவது ஆசை வார்த்தை சொன்னாங்க, அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லி அப்படி ஏமாந்துடாதீங்க. ஒரு பத்திரம் போட்டு எழுதி வாங்கிக்கோங்க. இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு யார்கிட்ட நீங்கள் ரூபா கொடுத்தாலும் எழுதி வாங்கிட்டீங்கன்னா, பத்திரம் போட்டு எழுதி வாங்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களை அவர் ஏமாற்றாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம், போய் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். அதனால் தயவுசெய்து யாரையும் நம்பி வீடு வாசலில் உள்ள நகை நட்டெல்லாம் அடமானம் வச்சு நீங்கள் ரூபாய் கட்டி கடைசி உங்கள் உயிரை இழந்துடாதீங்க. மன அழுத்தத்தில் ஏமாத்திட்டு ஈஸியாக போயிடுவாங்க நிறைய பேர். அதனால் ரொம்ப கவனமாக இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உள்ள நிலைமையை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் சத்துணவு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டமோ விருதுநகர் மாவட்டம், நீங்கள் ஊராட்சியா மாநகராட்சியா அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருங்க. இப்போ சிவகாசி அப்படின்னா சிவகாசி மாநகராட்சி, இல்லை சிவ சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ளவங்க கிராமத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா இந்த மாநகராட்சியும் நகராட்சியும் அழிச்சிட்டு ஊராட்சி ஒன்றியம் சிவகாசி அப்படின்னு போட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்கூல் அந்த வேக்கன்சி எங்கே இருக்கோ அந்த லிஸ்ட்டில் பாருங்கள், கீழே ஆப்ஷனில் காமிக்கிறேன், அந்த ஸ்கூலை மென்ஷன் பண்ணிருங்க. எங்களுடைய உங்களோட விண்ணப்பதாரோட பேர், உங்கள் பேர் வந்து கவிதா அப்படின்னா இந்த இடத்துல கவிதான்னு மென்ஷன் பண்ணிருங்க. மேலே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிருங்க, இந்த இடத்துல கவிதா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அப்பாவோட பேரை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை மென்ஷன் பண்ணிருங்க. அடுத்து உங்களுடைய ரேஷன் கார்டில் உள்ள மாதிரி அட்ரஸ் போட்டு பின்கோட் நம்பர் எல்லாமே இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிருங்க. ஏன்னா பத்தாம் கிளாஸ் படிச்சவங்க, அதனால அப்ளிகேஷன் கரெக்டாக ஃபில் பண்ணுவீங்க. உங்களுடைய ஊராட்சி ஒன்றியம் இல்லை நகராட்சியினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. ஊராட்சி ஒன்றியம்னா சிவகாசி ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருங்க. இந்த இடத்துல அழிச்சிருங்க, அதை அழிக்கிறது தான் முக்கியமானது. இங்கே நகராட்சினா ஊராட்சியை அழிச்சிருங்க. நகராட்சி அப்படின்னா நகராட்சினா ஊராட்சி அழிச்சிருங்க. சரிங்களா? அதை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியலை அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய குறைஞ்சபட்ச கல்வி தொகுதி வந்து டென்த்து, அதுக்கடுத்து ப்ளஸ் டூ முடிச்சிங்கன்னா ப்ளஸ் டூ, டிகிரி முடிச்சா டிகிரி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், வயது, பிறந்த தேதி, இப்போ கரண்ட்டில் என்ன வயசு அதை போட்டுருங்க. உங்களுடைய ஜாதியை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. உங்கள் ஜாதி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு, ஜாதியை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு, உங்கள் ஜாதியுடைய உட்பிரிவு. இப்போ எஸ் எஸ்சிஏ அப்படின்னா அருந்ததியர், பிசினா இதில் என்ன கம்யூனிட்டி வருதோ அதை, எஸ்சினா அதுக்குள்ள உள்பிரிவு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிங்க. மாற்றுத்திறனாளியானா ஆம் கொடுங்க, ஆமை வந்து டிக் பண்ணிடுங்க. இல்லை வந்து இப்படி அடி கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆமை வந்து அழிச்சிருங்க, இந்த ஆமை அப்படிங்கிறத அழிச்சிருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விதவைகள் கணவனால் கைவிடப்பட்டோர் அப்படின்னு கேட்காங்க. ஆம் என்றால் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு வேலை போஸ்டிங் வேணும் அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் நியரஸ்ட் ஸ்கூலை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. நாலு இடம் போட்டு இங்கே கீழே சிக்னேச்சர் போட்டு இந்த இதெல்லாம் செராக்ஸ் வைக்கணும். T C, tenth mark sheet, ration card xerox, Aadhaar card xerox, ஜாதி சான்று ஜெராக்ஸ், இது எல்லாமே இந்த இடத்துல வந்து வைக்கும். சில கண்டிஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் டென்த் குவாலிஃபிகேஷன், தமிழ் நல்லா படிக்க தெரியணும். வயசு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து இருபத்தொரு வயசுலேருந்து நாற்பது வயசுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்டியாக இருந்தாங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பது வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதவை கணவனார் கைவிடப்பட்டிருந்து இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற பெண், கணவனார் கைவிடப்பட்ட மாற்றுத்திறனாளி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு குழந்தைகளுடைய நாற்பது வயது உட்பட்ட விதவை, குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண் போன்ற அவங்களுக்கெல்லாம் சான்றிதழ் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. Ration card, Aadhaar card, voter card, ஜாதி சான்றிதழ், இந்த இதெல்லாம் செல்ஃப் அட்டஸ்டட் விட்டு அந்த அப்ளிகேஷனோட பின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹேண்டிகேப்டுக்கு வந்து நாலு சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்க கொடுக்குறாங்க. விதவை மற்றும் கணவனாக கைவிடப்படும் வந்து இருபத்தஞ்சு சதவீத போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்பணும். ஒரு ஏடி கார்டு வச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, வெம்பக்கோட்டை, வத்தராப்பு, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, காரியாபட்டி, நரிக்குடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த ஆப்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே வந்து காமிச்சிட்றேன், லிஸ்ட்டில் வந்து காமிச்சிட்றேன். நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் ஒரு சாம்பிளுக்கு மட்டும் ஒன்று காமிக்கிறேன், மற்றதான் நீங்கள் கீழே பிடிஎஃப் லிங்க் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்கூலில் வேகன்சி இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன கம்யூனிட்டியில் இந்த வேகன்சி இருக்குது அப்படிங்கிற நான் கீழே லிங்க் ஆப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கிறாங்க. ராஜபாளையத்தில் போட்டிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துங்க. உங்கள் நியரஸ்ட் ஊர் பக்கத்தில் எந்த இடம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்துட்டு கவனமாக போடுங்க, சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.